வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் ஆம்டன் மற்றும் பசீலா ஆசிரியை மகள் ஷைனி அவர்களின் ருது சோபன விழாவைத்தான் நாம் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கின்றோம். இந்த விழாவை தலைமை தாங்கி நடத்தி வைத்தவர்கள் நம்முடைய முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் மற்றும் அவருடைய துணைவியார் மற்றும் மகன் ஆகியோர் இணைந்து வந்து இந்த பூப்புனித நீராட்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ஜபித்து ஆசீர்வாதம் செய்து வாழ்த்தி விடைபெற்றார். அவரோடு இணைந்து தற்போதைய எங்களது குருவானவர் எம் ராபின் வினோ மற்றும் அவர்களுடைய மனைவி மற்றும் குடும்பமாக வந்து இந்த பூப்புனித நீராட்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களோடு இணைந்து சபை ஊழியர் திரு ஜெய்சிங் அவர்களும் இப்போது புதிதாக சபை ஊழியராக வந்திருக்கும் யோசியா அவர்களும் சிறப்பாக இருந்து இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த விழாவின் விருந்துதான். மட்டன், சிக்கன், பாயாசம் போன்ற ஒரு அருமையான விருந்து காத்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவின் கேட்டரிங் சர்வீஸை நடத்தி கொண்டிருப்பவர் கனிஷ்கா கேட்டரிங் சர்வீசஸ். இதை முன்னின்று நடத்துவர் திரு கூடன்குளம் செல்வகுமார் அவர்கள். உங்களது வீட்டு விசேஷங்களுக்கும் தேவை என்றால் கனிஷ்கா கேட்டரிங் சர்வீஸை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது மேடைக்கு இரண்டு குருவானவர்கள் மற்றும் இரண்டு சபை ஊழியர்கள் குடும்பத்தோடு வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். இப்போது விழா நாயகி ஷைனி அவர்கள் வந்தவுடன் விழாவானது ஆரம்பமாகும். அதுவரை ஒரு கிறிஸ்தவ பாடலுக்கான இன்னிசை விருந்து கேளுங்கள். இப்போது விழா நாயகி ஷைனி அவர்கள் மேடைக்கு வந்துவிட்டார்கள். இப்போது கூடன்குளம் குருவானவர் திரு ராபின் வினோ அவர்கள் ஜபித்து இந்த விழாவை தொடங்கி வைக்கிறார்கள்.
எப்படி அழகுள்ளவைகளாய் காணப்படுகிறதோ அதே போல அருமையான மகளும் மிகவும் சிறப்பாக இந்த உலக பிரகாரமாய்.
இப்போது விழா நாயகி ஷைனி அவர்களுக்கு அவருடைய தாத்தா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு சுந்தர்ராஜ் ஆசிரியர் அவர்கள் பேத்திக்கு மாலையை அணிவித்து விழாவை துவங்கி வைக்கிறார்கள். அவர்களோடு அவருடைய பாட்டி மற்றும் பெரியம்மா ஜூடி அவர்கள் மற்றும் பெரியம்மா ஆல்டா அவர்கள் மற்றும் அம்மா பஷீலா அவர்கள் மேடையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழா நாயகி ஷைனி அவர்களின் தகப்பனார் ஆம்டன் அவர்களும் தாயார் பசீலா அவர்களும் மகளை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார் என்று.
இப்போது பாடம் வாசித்தவர்தான் கூடன்குளம் சபைக்கு புதிதாக வந்த சபை ஊழியர் யோசியா அவர்கள். அவர்களுக்கு நமது koodal டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து விழாவினை பாருங்கள்.
அனைவரையும் அருமையான குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். இப்பொழுது மணமகளை ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்து ஜெபித்து ஆசி கூறுவார்.
இப்போது நம்முடைய முன்னாள் குருவானவர் திருவாளர் எட்வர்ட் டேனியல் அவர்கள் விழா நாயகி ஷைனிக்கு வாழ்த்துரை கூற வந்திருக்கின்றார்கள்.
நாம் வாசிக்க கேட்ட வேதத்தின் பகுதியிலிருந்து சில ஆசீர்வாதமான காரியங்களையும் ஆலோசனைகளையும் நான் உங்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக வேதம் கற்றுக் கொடுக்கிறது, நான் வாசித்த வேத பகுதியிலே வாய் உணர்வதின் மூலமாக கடவுள் வாழ்வினுடைய ஆசிரியராக, கடவுள் வாழ்வினுடைய தலைவராக இருக்க வேண்டும். நீ அவருடைய சாயலின்படி படைக்கப்பட்டிருக்கிறாய் என்ற அந்த உணர்வு உனக்குள்ளதாக எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும். ஆகவே எப்படி பேசணும், யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும், இளமை வாலிப பிராயத்திலிருந்து இன்னும் சில ஆண்டு காலங்களிலே வாலிப பிராயத்திற்குள்ளாக கடந்து செல்வாய். அப்பொழுது எவ்விதமாக உன்னுடைய நடத்தைகள், உன்னுடைய பேச்சுகள், உன்னுடைய செயல்கள் எல்லாம் எப்படியாக இருக்க வேண்டும், யாரை ஒத்ததாக இருக்க வேண்டும் என்பதை வேதம் சொல்கிறது. ஆகவே ஜீசஸ் is your model. இயேசு கிறிஸ்து உன்னுடைய வாழ்வினுடைய சொன்னார் அடையாளமாக இருக்க வேண்டும். அவர்தான் உன்னுடைய வாழ்வினுடைய மாதிரியாக இருக்க வேண்டும். Bible always be your Jesus. ஏழு நமக்கு அடித்தளமாக என்ன செய்யும்? ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. God is author of your life. வாழ்வினுடைய துவக்கமும் முடிவும் அவராக இருக்க வேண்டும். நீ அறிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது முக்கியமான காரியம், நீ ஆண்டவருடைய சாயலின்படி படைக்கப்பட்டிருக்கிறாய் என்பதை உன்னுடைய வார்த்தையினாலும் உன்னுடைய செயல்களினாலும் என்ன செய்ய வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும். அடுத்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது மூன்றாம் வசனத்திலே அவர் சொல்லியிருக்கிறாரு, நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவர் பேர் சொல்லி அழைக்கிறார்.
இனி வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று சிறப்பான அறிவுரைகள் கூறிய திரு எட்வர்ட் டேனியல் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களது முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் ஜபித்து இந்த நிகழ்ச்சியை முடித்து வைத்து வரவேற்பு விழாவை தொடங்கி வைக்க இருக்கின்றார்.
உம்முடைய நிறைவான பிரசன்னம் வருகிற நாட்களிலும் பூரணமாக தங்கியிருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறபடியால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய
தொடர்ந்து எங்களது இப்போதைய குருவானவர் திரு ராபின் வினோ அவர்களும் ஜபித்து ஆசீர்வாதம் செய்கிறார்.
என்று நிலைத்திருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
தொடர்ந்து கேக் வெட்டும் படலம் விழாநாயகி ஷைனியை வாழ்த்தி அவருடைய மாமா டிடிடிஏ உயர்நிலைப்பள்ளி நிர்வாகி திரு ஜெய் அவர்களும் அவருடைய மனைவி அதாவது விழாநாயகியின் அத்தை ஆண்ட்ரின் ஆசிரியை அவர்களும் மற்றும் அவருடைய மகள் மகன்கள் இணைந்து இந்த கேக்கை விழாநாயகிக்கு வெட்டி ஊட்ட இருக்கின்றார்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து விழாநாயகி வாழ்த்துங்கள், வளரட்டும்.
இப்போது விழா நாயகி குடும்பத்தோரோடு இணைந்து இரண்டு குருவானவர்கள், அவருடைய குடும்பம் மற்றும் சபை ஊழியர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர் திரு கே பி கே செல்வராஜ் அவர்கள் இணைந்து விழாநாயகி ஷைனியை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி விழாவானது பரிசு கொடுத்து வாழ்த்துவதோடு தொடங்கும். ஒரு பக்கத்தில் சிறப்பு விருந்தும் நடைபெற்று கொண்டிருக்கும். இப்போது முதன் முதலாக தாத்தாவும் பாட்டியும் இணைந்து பேத்திக்கு ஒரு தங்க நெக்லஸ் பரிசாக அளித்திருக்கிறார்கள். தொடர்ந்து விழாநாயகியின் பெரியப்பா குடும்பம் தங்க பரிசளித்து ஷைனியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து நம்முடைய முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் குடும்பமும் தற்போது விழாநாயகி வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு கே பி கே செல்வராஜ் அவர்கள் மற்றும் ஏ பி முத்து அவர்கள், நம்முடைய பொருளாளர் திரு தாமஸ் அவர்கள் மற்றும் ஏ பி முத்து அவர்களின் மகன் ஆஸ்டின் ஆசிரியர் அவர்கள், திரு ஜூடி அவர்கள், அதாவது விழாநாயகியின் பெரியம்மா மற்றும் சுந்தர்ராஜ் ஆசிரியர் அவர்கள், விழாநாயகியின் தாத்தா அவர்களோடு இணைந்து விழாநாயகியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் டிடிடிஏ பள்ளியில் பசிலாவோடு இணைந்து பணிபுரியும் ஆசிரியர்களின் குடும்பத்தினர் இணைந்து வந்து விழாநாயகியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி ஷைனியின் பெரியப்பா குடும்பத்தினர் தங்க பரிசளித்து வாழ்த்துகின்றார்கள்.
இப்போதும் விழாநாயகி நெருங்கிய உறவினர்கள் ஒரு குடும்பம் ஒன்று தங்க பரிசளித்து வாழ்த்துகின்றது. இப்போது விழா நாயகியை வாழ்த்தி தங்க பரிசு வழங்கி வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் டிசி ஜெய் மற்றும் ஆண்ட்லி அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் அவருடைய மகன், மருமகள், மகள் மற்றும் விழா நாயகியின் தாய் தந்தையர் என அனைவரும் இருந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழா நாயகி ஷைனிக்கு முத்தமிட்டு ஆசி கூறுபவர்கள் அவருடைய பாட்டியார். இப்போது சடங்கு விழா நாயகியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் ஆண்ட்ரூஸ் ஸ்டோர் உரிமையாளர் ஆண்ட்ரூஸ் நவமணி அவர்களும் பிரபல கூடன்குளம் தொழிலதிபர் திரு விஜிஎஸ் அவர்களும் ஷைனியின் தாய் தந்தையரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கீழ்நாடாம் எம் தேசம் விட்டு காடும் மலையும் தேடி வந்தோம். காணிக்கைகள் கையில் ஏந்தி காணவே ராஜனே. ஆ, ஆச்சரியமாம் நட்சத்திரம் ஜோதி
இப்போது விழா நாயகியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அவருடைய மாமா திரு கிருஷ்ணமணி குடும்பத்தைச் சேர்ந்த கூடன்குளம் உறவுகள்.
வீசும் நட்சத்திரம் மேற்கில் சென்று பாதை காட்டும் ஆச்சரியமாம் நட்சத்திரம். தங்க பாலம் கையில் ஏந்தி தேவசேயை காணவென்றே நானும் சேர்ந்தேன் யூதராஜ
இப்போது விழா நாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நாயகியின் பெரியம்மா நல்லாசிரியை ஜூடி மற்றும் அவருடைய கணவர், அவருடைய பிள்ளைகள் என அனைவரும் குடும்பமாக இணைந்து வந்து ஷைனியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பாரும் என் காணிக்கை. ஆ, ஆச்சரியமாம் நட்சத்திரம், ஜோதி வீசும் நட்சத்திரம், மேற்கில் சென்று பாதை காட்டும் ஆச்சரியமாம் நட்சத்திரம்.
பாரும் வெள்ளை போலமிதோ
இப்போது விழாநாயகி வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி குடும்பமாக இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஷைனியின் சகோதரனின் நண்பர்கள். அவர்களுக்கு மிக பெரிய பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது koodal டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
லோகமாந்தர் மீட்புக்கென்றே தேவ ஆட்டின் மீது வீழ்ந்து வாதையும் நோவுமே. ஆ, ஆச்சரியமாம் நட்சத்திரம், ஜோதி வீசும் நட்சத்திரம், மேற்கில் சென்று பாதை காட்டும் ஆச்சரியமாம் நட்சத்திரம்.
இப்போது விழாநாயகி வாழ்த்த வந்திருப்பவர்கள் பஷிலாவின் அன்பு தோழி என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கும் நமது koodal டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் நல்லாசிரியர் இயேசுதாசன் அவர்களின் மகன் ராஜராஜன் ஆசிரியர் அவர்கள்.
சிங்காசனம் சிங்காசனம் சேனைகளின் தேவனே.
இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஷைனியின் பெரியம்மா ஜூடி ஆசிரியை அவர்களின் தோழி ஆனந்தமணி ஆசிரியை மற்றும் இன்னொரு ஆசிரியை இணைந்து ஷைனியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் வைராவி கிணறு மற்றும் கூடன்குளத்தின் ஒரு காலைய ஹீரோ திரு ஜெகதீஷ் அவர்கள். இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு அன்பையா ஆசிரியர் அவர்கள்.
இறைவா.
இப்போது விழா ஒருபுறம் மே விடுமுறையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் விருந்தும் மறு அரங்கில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. மூன்று வகையான கூட்டுக்கள் மற்றும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மட்டன் குழம்பு, பாயாசம், ஐஸ்கிரீம் என அருமையான விருந்து அசத்தியிருந்தார்கள். அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டு விட்டு விழா நாயகி ஷைனியை வாயார மனதார வாழ்த்தி வீட்டிற்கு சென்றார்கள். இந்த மே விடுமுறை காலங்களில் மிக அதிகமான விசேஷங்கள் நடக்கும். இன்னும் கூடங்குளத்தில் சில நிச்சயதார்த்தம், சடங்கு விழாக்கள், திருமண விழாக்கள் மற்றும் சேர்ப்பின் பண்டிகை, அசன பண்டிகை என பல விழாக்கள் உங்களை மகிழ்விக்க காத்து கொண்டிருக்கின்றது.
எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா.
நாமும் உணவு அருந்திவிட்டு மீண்டும் மேடைக்கு வரும்போது ஒரு உறவினர் அவர்கள் தங்க பரிசளித்து ஷைனியை வாழ்த்தி கொண்டிருந்தார்கள்.
எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழி,
அருமையான கிறிஸ்தவ பாடல்களை ஒரு பாடகி அவர்கள் அருமையாக பாடிக்கொண்டிருந்தார்.
எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா.
இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப எழிலரசு அவர்கள்.
உனது வழியில் எனது பயணம், உனது வார்த்தை எனது வாழ்வு, உனது வாழ்க்கை எனது வழிகள் தலைவா. உனது வாழ்க்கை எனது வழிகள் தலைவா.
இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் வைராவி கிணறு தவசி குமார் அவர்களும் அவருடைய மனைவி அவர்களும் இணைந்து ஷைனியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா.
இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் ப அரிமுத்தரசு அவர்கள். இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் பிரபாத் உரிமையாளர்கள் அவர்கள் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து ஷைனியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் ட்ரக்கர் செல்வராஜ் அவர் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது விழாநாயகி வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு ஜாக்சன் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர்.
உனது நினைவில் நாளும் வளர்ந்த இறைவா, உனது உருவில் நானும்
இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் சைனி ஸ்டோர் உரிமையாளர் திரு ஜான் அவர்களும் அவருடைய மனைவியும் இணைந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள்.
கலந்தேன் தலைவா, உனது நினைவில் நாளும் வளர்ந்தேன் இறைவா, உனது உருவில் நானும் கலந்தேன் தலைவா. உனது உறவில் என்னை இழந்து உனது உணர்வை என்னில் கரைத்து, உனது உறவில் என்னை இழந்து உனது உணர்வை என்னில் கரைத்து, உனது நினைவில் வாழ செய்தாய் தலைவா, உனது நினைவில் வாழ செய்தாய் தலைவா.
என்னை காக்கும் மரணம் நீ, என்னை தேற்றும் தாயும் நீ, என்னை ஆளும் தெய்வம் நீ, என்னில் வாழும் தெய்வம் நீ.
எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா.
இப்போது ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் டிடிடிஏ துவக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் குடும்பத்தினர் மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி ஷைனியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பெரும் தொழிலதிபர் பிஎஸ்பி ரத்னசாமி அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் ஷைனியின் பெற்றோர்களுடன்.
With a certainty, I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் ஆண்டன் மகள் ஷைனி ருது சோபன விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் சந்திப்போம்.